ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நூலகம் பற்றிய செய்திகள். New book and old book ரெண்டு சேர்த்தே பார்ப்போம். ஃபஸ்ட், ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது. ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்காம். அடுத்தது, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் தான் அரங்கநாதன். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நூலக விதிகளை உருவாக்கி அதை நடை நடைமுறைப்படுத்தியவர் தான் அரங்கநாதன். இவரை இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கிறோம். Father of Indian library science இவர் தான். இவரோட பிறந்த நாளான ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி பார்த்திங்கன்னா தேசிய நூலக தினமாக கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் சிறந்த நூலகருக்கான விருது இவரோட பேரை தான் கொடுக்குறாங்க. அடுத்தது, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எட்டு தளங்கள். இந்த எட்டு தளத்துலேயும் ஒவ்வொரு விதமான நூல்கள் இருக்கும். அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு தரைத்தளம், சொந்த நூல் படிப்பகம், அப்புறம் பிரெய்லி நூல்கள். முதல் நூல் முதல் தளம் குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள் முதல் தளத்தில். இரண்டாம் தளத்தில் பார்த்திங்கன்னா தமிழ் நூல்கள். மூன்றாம் தளம் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் மூன்றாம் தளத்தில். நான்காம் தளம் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. ஐந்தாம் தளத்தில் பார்த்திங்கன்னா கணிதம், அறிவியல், மருத்துவம். ஆறாம் தளத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. ஏழாம் தளத்தில் பார்த்திங்கன்னா வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசைச்சுவடி நூலகம். எட்டாம் தளத்தில் பார்த்திங்கன்னா கல்வி தொலைக்காட்சி நூலகத்தின் அலுவலக பிரிவு தான் எட்டாம் தளம். மொத்தம் எட்டு தளம் இருக்குது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில். அடுத்தது தஞ்சை சரஸ்வதி மகா நூலகம். இந்தியாவிலே இதுதான் ரொம்ப பழமையான நூலகம். இது எப்போ கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு முதல் இயங்கி வருவதாக கல்வெட்டு செய்திகள் கூறுகின்றன. இங்கே தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் ஓலைச்சுவடிகளும் கையெழுத்து படிகளும் உள்ளன. தலை சிறந்த ஓவியங்களும் தொன்மையான இசைக்கருவிகளும் சிற்பங்களும் இங்கு இடம்பெற்றுள்ளன. இங்கே வெறும் நூல் மட்டும் இல்லைங்க, ஓவியங்கள், இசைக்கருவிகள், சிற்பங்களும் இங்கே இருக்காம். அடுத்தது தமிழ் பல்கலைக்கழகம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு செம்மொழியாகிய தமிழுக்கு ஒரு பல்கலைக்கழகம் அமைய வேண்டும் என்ற எண்ணத்தில் இதை வந்து அமைச்சிருக்காங்க. இது மொத்தம் ஏக்கர் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டியிருப்பாங்க. மேலிருந்து பார்க்கும்போது தமிழ்நாடு என்ற தெரியும் வகையில் இந்த கட்டமைப்பு உள்ளது. இந்திய நாகரிகத்தின் பண்பாட்டு கூறுகள் அனைத்தையும் விரிவாகவும் ஆழமாகவும் ஆராய வேண்டும் என்பதே இப்பல்கலைக்கழகத்தின் நோக்கம். இங்கு கலைப்புலம், சுவடிப்புலம், வளர்த்தமிழ் புலம், மொழிப்புலம், அறிவியல் புலம் ஆகிய ஐந்து புலங்களும் இருபத்தைந்து துறைகளும் உள்ளன. இப்பல்கலைக்கழகம் இப்பல்கலைக்கழகம் தமிழ் மொழி ஆய்வுகள் செய்து செய்வது மட்டுமின்றி சித்த மருத்துவம் மூலமும் பொதுமக்களுக்கு தொண்டு செய்து வராங்களாம். இந்திய ஆட்சி பணி பணியாளர்களுக்கு தமிழ் மொழியை இந்த பல்கலைக்கழகம் தான் கற்றுத்தராங்க.
இங்கு மிகப்பெரிய நூலகம் ஒன்று அமைந்துள்ளது. உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் இங்கு கல்வி கற்று வருகின்றனர். அடுத்தது உவேசா நூலகம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Chennai யில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட நூலகம் தமிழ், தெலுங்கு, வடமொழி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் நூல்கள் இருக்காம். இங்கு சுமார் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு ஓலைச்சுவடிகளும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தோரு தமிழ் நூல்களும் உள்ளன. அடுத்தது கீழ்திசை நூலகம். இது வந்து Chennai தான். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இங்கு தமிழ், தெலுங்கு, கன்னடம், மராத்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளின் ஓலைச்சுவடிகளும் உள்ளனவா. அது மட்டும் இல்லாமல் கணிதம், வானியல், மருத்துவம், வரலாறு உள்ளிட்ட பல்வேறு துறை நூல்களும் இடம்பெற்றுள்ளன. இது தற்போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் ஏழாம் தளத்தில் இயங்கி வருகிறது. இது இப்போ தான் பார்த்தோம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஏழாம் தளத்தில் கீழ்திசை நூலகம் அமைந்திருக்கு. அடுத்தது கன்னிமாரா நூலகம். இதுவும் Chennai யில் தான் இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்திய நாட்டின் களஞ்சிய நூல்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டோட மைய நூலகமும் கன்னிமாரா நூலகம் தான். இந்நூலகத்தில் ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன. இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி இங்கு பாதுகாக்கப்படுகிறது. இந்நூலகத்தில் மூன்றாம் தளத்தில் மறைமலை அடிகளோட நூலகமும் இருக்காம். எங்கன்னா கன்னிமாரா நூலகத்தில் மூன்றாம் தளத்தில் மறைமலை அடிகளோட நூலகமும் இருக்குது. அடுத்தது இது ஓல்டு புக்கு. ஒரு மனிதன் ஆண்டுக்கு இரநூறு பக்கங்களாவது படித்தால்தான் அன்றாட உலக நடப்புகளை அறிந்து அறிந்த மனிதனாக கருதப்படுவான் என யுனெஸ்கோ கூறியுள்ளது. இன்ஃபர்மேட்டிவ் மேன் அப்படின்னு யுனெஸ்கோ சொல்கிறாங்க. யாரை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆண்டுக்கு இரநூறு பக்கத்தையாவது படிச்சிருக்கணுமா, அவர் தான் இன்ஃபர்மேட்டிவ் மேன் அப்படின்னு சொல்கிறாங்க யுனெஸ்கோ. அடுத்தது கிரீஸ் நகர அரசுகளே முதன் முதலாக மக்களுக்கான நூல் நிலையங்களை அமைத்தன. கிரீஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைப்ரரியை கொண்டு வராங்க மக்களுக்காக. அடுத்தது நூலகத்தின் பல்வேறு பெயர்கள். நூலகத்துக்கான நூலகத்துக்கு வழங்கப்படும் பல்வேறு பெயர்களை பார்ப்போம். புத்தகச்சாலை, ஏடகம், சுவடியகம், சுவடிச்சாலை, வாக வாசகசாலை, படிப்பகம், நூல் நிலையம், பண்டாரம் என நூலகம் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றது. நூலகம் என்னும் தமிழ் சொல்லுக்கு இணையாக ஆங்கிலத்தில் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா லைப்ரரின்னு சொல்கிறாங்க. அப்படியே லத்தீனில் பார்த்தீங்கன்னா லிப்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னென்ன பார்த்தீங்கன்னா புத்தகத்தை வழங்கும் வேறு பெயர்கள். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள நூலகங்களில் கல்கத்தா தேசிய நூலகம் முதன்மையானது. இதில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன. இது முக்கியமானது. இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழக அரசு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு Chennai பொது நூலக சட்டத்தை இயற்றி நூலக பணிகளின் சீரான செயல்பாட்டிற்கு வித்திட்டது. இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு Chennai பொது நூலக சட்டத்தை இயற்றுறாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நூலக பணிகளின் சீரான செயல்பாட்டிற்கான். அடுத்தது இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, புத்தக பூங்கொத்து அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டு, சாரி சட்டம் இல்லை திட்டம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வகுப்பறை நூலகத்தில் மாணவர்களின் வயதிற்கும் மனநிலைக்கும் ஏற்ப அறிவுசார் நூலகங்களை வைக்கணுமா. இதுதான் இந்த திட்ட இந்த திட்டத்தோட நோக்கம். இந்த திட்டத்தோட பேர் பூ புத்த பூங்கொத்து, புத்தக பூங்கொத்து. அடுத்தது, பாபிலோனியாவில் உள்ள நிப்பூர் என்ற ஊரில் கிமு ரெண்டாயிரம் ஆண்டிற்கு முந்தைய சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு களிமண் பலகையில் எழுதப்பட்டிருந்த நூல்களின் தொகுப்பு தான் இந்த கல்வெட்டு. அடுத்தது, நூலக பயன்பாட்டிற்கான விதிகளை உருவாக்கி தந்த சீர் சீர்காழி சி ரா அரங்கநாதன் இந்திய நூலக தந்தை என்று போற்றப்படுகிறார். தமிழகத்தில் உள்ள மிக பழமையான நூலகங்கள்: சரஸ்வதி மகால் நூலகம் தஞ்சை, அரசின் அரசினர் கீழ்த்திசை சுவடி நூலகம், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Chennai. கன்னிமாரா நூலகம் Chennai. Chennai பல்கலைக்கழக நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அண்ணாமலை பல்கலைக்கழக நூலகம் இது சிதம்பரத்தில் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. டாக்டர் உவேசா நூலகம் Chennai ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஃபஸ்ட்டு பார்த்ததில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுன்னு போட்டிருக்கோம், நீங்கள் ஆப்ஷன் பார்த்து போடுங்க. அடுத்தது மறைமலை அடிகள் நூலகம் Chennai, இப்போ தான் பார்த்தோம். கன்னிமாரா நூலகத்தில் மூன்றாம் இடத்துல இருக்குதுன்னு பார்த்தோம் மறைமலை அடிகளோட நூலகம். அடுத்தது மதுரை காமராசர் நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவன நூலகம், இது எங்கே இருக்கு? Chennai ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. Thank you.